அனைவருக்கும் வணக்கம். ஒரு அரசாங்கத்தினுடைய முக்கிய வேலை எதுன்னு சொன்னால் சட்டங்கள் தீட்டுவது, திட்டங்கள் போடுவது. இந்த சட்டங்கள் வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக, அதே போல் திட்டங்களும் பயனுள்ளதாக அமைந்தால்தான் அந்த ஆட்சி சிறப்பான ஒரு ஆட்சியாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழக அரசு அண்மை காலமாக நிறைய திட்டங்களை போட்டுட்ருக்காங்க. அந்த திட்டங்களை வரவேற்கக்கூடிய திட்டங்களாக தான் நான் பார்க்கின்றேன். அது நான் உற்சாகப்படுத்துகின்ற வகையில் காணொளிகள் பதிவு தான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய கொள்கை என்னவென்றால், எந்த கட்சியாக இருந்தாலும், யார் வந்தாலும் யார் போனாலும் சரி, மக்களுக்கு நல்லது செய்தால் அந்த திட்டத்தை ஆதரிப்பதும், அதுக்கு தீயதை செய்தால் அதை சுட்டி காட்டுவதுதான் என்னுடைய வேலை என்பது நான் பலமுறை சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். அந்த வகையில் தமிழக அரசு நல்ல பல திட்டங்களை தீட்டிக்கொண்டு மக்களுக்கு பயன்பெறுகின்ற வகையில் திட்டங்களை தீட்டுகின்ற வகையில் இருக்கின்ற காரணத்தால் அதை நம்ம பாராட்டுகின்ற வகையில் தான் நான் என்னுடைய காணொலியை பதிவிடுகிறேன். இன்னைக்கு கூட தாயுமானவர் திட்டம் எவ்வளோ அருமையான திட்டம் பாருங்கள். அந்த திட்டத்தை பயன்பெற போகிற யாருன்னு சொன்னால், தாயுமானவர் திட்டத்தில் முதியோர்கள், ஊனமுற்றோர்கள், இவர்கள்லாம் ரேஷன் கடையில் போய் நின்று வாங்க முடியாத அந்த சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தால் கூட்டுறவுத்துறை சார்பாக இந்த திட்டத்தை அமுல்படுத்த போகிறார்கள். அதாவது ஊனமுற்றவர்களுக்கும் முதியோர்களுக்கும் ரேஷன் பொருட்களை அவர்களுடைய வீடுகளுக்கு, இல்லத்திற்கே சென்று அதை விநியோகிப்பது என்பதை முடிவு செய்து இந்த தாயுமானவர் திட்டத்தை முதல்வர் அவர்கள் அறிவித்திருப்பது மிகவும் ஒரு சிறப்பான வரவேற்கக்கூடிய ஒரு திட்டமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ரேஷன் பொருட்களை வாங்காமலே அதை அங்கே போய் க்யூவில் நிற்கணுங்கிறதுக்காக அதை தவிர்த்து விடுவதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த திட்டம் வந்து ஒரு அருமையான திட்டம். முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு சொன்னால், நான் போட்ட திட்டங்களில் இந்த திட்டமும் ஒரு சிறப்பான ஒரு திட்டம், எனக்கு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு திட்டம்னு சொல்லியிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த திட்டம் வந்து மக்களுக்கு உரிய நேரத்துக்கு சென்றடைகிறதா என்பதை அரசாங்கம் கண்காணிக்குன்னு சொல்லிட்டாருங்க. அதுதாங்க முக்கியம். ஏன்னா திட்டங்கள் போடுறது, சட்டங்கள் இருக்கிறது அது முக்கியம் இல்லை. அந்த பயனாளிகளுக்கு அது சென்றடைகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும் என்பதை அவரே சொல்லியிருப்பது மிகவும் பொருத்தமான சால சிறந்த ஒரு திட்டமாக நான் பார்க்கிறேன். நீங்களும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.